Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் 120ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தாவீதைப் போல நாமும் நம்முடைய நெருக்கத்திலே எதற்கும் பயப்படாமல் நம் சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் முழு மனதோடு விசுவாசம் வைத்து அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து நம் சத்தத்தை கேட்டு நம் கூப்பிடுதலுக்கு செவிசாய்த்து நமது வேண்டுதல்கள் அனைத்தையும் கேட்டு எல்லா துன்பங்களிலிருந்து நம்மை விடுவித்து காப்பார். அவர் நம் கன்மலையும் அடைக்கலமும் கோட்டையும் இரட்சகருமானவர். நாம் அவரை துதித்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்தை மகிமைப்படுத்தி அவரிடத்திலிருந்து இரக்கமும் கிருபையும் பெறுவோமாக. தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.